திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, karthigai matha palan பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த கிரக சேர்க்கைகள்னால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். குரு பகவான் மீண்டும் அதிசாரம் நிவர்த்தியாகி பத்தொன்பதாம் தேதி கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அது வக்கரத்துலதான் இருக்க போகிறார் மாசி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும். சுக்கிர பகவான் பத்தாம் தேதி துலா வீட்டிலிருந்து விருச்சிக வீட்டுக்கும், புதன் பகவான் இருபதாம் தேதி விருச்சிக வீட்டுக்கும், சூரியன் அதே இடத்துலதான் இருக்க போகிறார். செவ்வாய் இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு வீட்டுக்கும் மாறப்போகிறார். சனி பகவான் பனிரெண்டாம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த புதனும் சுக்கிரனும் சேரக்கூடியது லட்சுமி நாராயண யோகம்னு சொல்லுவோம். அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேரக்கூடியது மகா யோகம்னு சொல்லுவோம். இந்த சூரியனும் புதனும் சேரக்கூடியது புதாத்திய யோகம்னு சொல்லுவோம். சுக்கிரனும் செவ்வாயும் சேரக்கூடியது பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த குரு இங்க வந்ததுக்கு அப்புறம் செவ்வாய் தனுசு வீட்டுக்கு வந்துடுவார், நேருக்கு நேர் பாத்துக்குவாங்க. இது குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். இந்த யோகங்கள் எல்லாமே இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் என்ன மாதிரி வேலை செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். நான்கு கிரக கூட்டுச் சேர்க்கைகள் அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு வரப்போகுது. இந்த நான்கு கிரக கூட்டுச் சேர்க்கைகள் ஒவ்வொரு ராசிக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. அது என்னென்ன ராசி அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவுல முழுமையாக பார்க்கலாம். கும்ப ராசிக்குண்டான karthigai matha பலன்களை பத்தி பார்க்கலாம். கும்ப ராசி ராசி அதிபதி வக்கரகதிதா. அவர் பன்னிரெண்டாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறார். ரொம்ப யோக காலகட்டங்கள். என்னதான் வந்து ஏழரை சனியில உங்களை செதுக்கி உங்களை கலைச்சு லைஃப்ல பெரிய மேஜிக்கெல்லாம் பண்ணி யாரு என்ன உங்களுக்கு உண்டான திறமைகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே சனி பகவான் கொடுத்திருப்பார். இப்ப அவர் வக்கரத்துல இருக்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமா போட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்திருக்கும். இப்ப அவர் வக்கர நிவர்த்தி ஆக போகிறார் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல. அதுல இருந்து ஓரளவுக்கு மனசு தெளிவா இருக்கும். சரி, அடுத்தது என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், என்ன யோசனைகள் அப்படின்னு நல்லா இருக்கும். பணவரவு, பொருளாதாரம் இதெல்லாம் ஓரளவுக்கு சிறப்புகளை கொடுக்கும். ஏன்னா அவர் பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால கொஞ்சம் வெளிநாடு வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு வருமானங்கள் இதெல்லாமே கொஞ்சம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த மாசம் உண்டு, இந்த மாதத்திலிருந்து உண்டு. அடுத்தது குரு பகவான். குரு யாருன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி. அவர் வக்ரமாகிறார். அப்ப பணம் விஷயத்துல, பொருளாதார விஷயத்துல, லாபங்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் பண இழப்புகள் ஏதாவது வரும். ஸோ அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து இதெல்லாம் ஹேண்டில் பண்ணணும். பேச்சுல கவனமா இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி வக்கரமாச்சுன்னா வெட்டுன்னு துண்டு ரெண்டுன்னு பேசுவாங்க. நமக்கே தெரியாது நம்ம பேசுறதே. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இப்படி பேசணுமா, ஏன் இப்படி பேசணும், நம்மளே அறியாம பேசிட்டோமே அப்படிங்கறதுல இந்த ரெண்டாம் இடத்துல பாவிகள் தொடர்பு ஏற்பட்டாதான். அப்ப அவர் வக்ரமாக இருந்தாலும் இது போல சில விஷயங்களை செய்வார். ஸோ அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும்.
அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மூணு மற்றும் பத்தாம் அதிபதியாய் அவர் சொந்த வீட்டுல இருக்கார். தொழில் நல்லா இருக்க போகுது, லாபம் பெருக போகுது, உங்க முயற்சிகள் கை கூட போகுது, சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. பத்து குடையவர் பத்துல நிச்சயமாக தொழில் ரீதியாக சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு மந்தமான நிலைகள் எல்லாமே மாறப்போகுது. அல்லது புதுசா சொந்த தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற ஐடியா எல்லாமே உங்களுக்கு வரும். அடுத்தது சுக்கிர பகவான். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. அவரும் பத்தாம் பத்தாம் தேதி வரைக்கும் இங்கே தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் பத்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார். ஒன்பதாம் வீட்டுல இருந்து பத்தாம் வீட்டுக்கு. இப்ப தர்ம கர்மாதிபதி யோகம், ஆண் வாரிசு பிறப்பது, பெயர் புகழோட வாழக்கூடிய அமைப்பு, தீர்த்த யாத்திரை போறதுக்கு உண்டான வாய்ப்பு, ஆன்மீகத்துல சிறந்து விளங்கக்கூடியது, பக்தி அதிகமாகிறது, இதெல்லாம் இந்த மாசம் நடக்கும் கும்பத்துக்கு. ஏற்கனவே கும்பம் வந்து ஏற்கனவே பக்தி அதிகமாக உள்ள ராசி. ஒரு சிலருக்கு பக்தியே இல்லாம இருக்கும். இது ரெண்டுமே கலந்ததுதான் கும்பம். இந்த மாசம் ஒரு தன்மைகள், உணரக்கூடிய தன்மைகள், தெய்வத்தை பற்றி உணரக்கூடிய தன்மைகள் எல்லாமே இந்த கும்பத்துக்கு உண்டு. அடுத்தது அப்பா ஆரோக்கியம், அம்மா ஆரோக்கியம், இதெல்லாம் நல்லா இருக்க போகுது. உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. தாய் வழி தந்தை வழி சொத்துக்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் தன்னுடைய சொந்த நாலாம் வீட்டை பார்க்கறதுனால வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரும். ஒரு இடமாற்றம் கூட சொல்லலாம் அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கலாம் இந்த மாசம். அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அஞ்சு எட்டு குடையவராகி அவரும் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறார். அதுக்கப்புறம் பத்தாம் வீட்டுக்கு வரார். அப்ப அஞ்சு குடையவர் ஒன்பதாம் வீட்டுல இருந்தா நல்ல கர்மா, நல்ல புண்ணிய கர்மா வேலை செய்ய போகுது இந்த மாதம் உங்களுக்கு. நீங்க செய்து வந்த புண்ணிய கர்மாக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு விதை, அதாவது ஒரு அச்சாரம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அவர் எட்டு குடையவராகி ஒன்பதுல இருக்கும் பொழுது திடீர் பண வரவு, அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் உண்டு. தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு சில சில விஷயங்கள் இருக்குமே தவிர பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆனா அவரும் பாருங்க இருபதாம் தேதிக்கு மேல பத்தாம் வீட்டுக்கு வந்துருச்சு. அப்ப இந்த மாதம் சூரியனும் அவரும் ஏழாம் அதிபதி தான், அவரும் உங்களுக்கு பத்தாம் வீட்டுலதான் இருக்கார். கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது. அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள், கணவர் சார்ந்த விஷயங்கள், மனைவி சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி அந்யூன்யமா இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. எதிர்பார்த்த வரன் கிடைப்பது, இன்ப சுற்றுலா குடும்பத்தோட போயிட்டு வர்றது, இதெல்லாம் இந்த மாசம் உண்டு. நான்கு கிரகங்கள் இந்த மாதம் பத்தாம் வீட்டுல இருக்கு. பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும். பத்துல நாலு பாவி இருக்கு. தொழில் வளர்ச்சி அருமையா இருக்க போகுது. என்ன தொழில் பண்ணலாம்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதற்குண்டான ப்ராசஸ் நிச்சயமா நடக்கும். அந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுலயே புதுசா ஏதாவது பண்ணலாமா, புதிய விஷயங்கள் ஏதாவது தொடர்ந்து எடுத்து செய்யலாமா, அது வேற இடம் மாற்றம் பண்ணி பண்ணலாமா, இந்த இடம் செட் ஆகல, வாஸ்து சரியில்லை, இது மாதிரி நிறைய சந்தேகங்களும் மனக்குழப்பங்களும் தொழில் ரீதியா உண்டு. ஒரு பக்கம் இது இருந்தாலும் தொழில் ஒரு வளர்ச்சி அப்படின்னு நிச்சயமா கிடைச்சிக்கிட்டே இருக்கு கும்பத்துக்கு. சனி பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் இருந்தாலும் முடிச்சு போற காலகட்டங்களாக இருக்கிறதுனால தெளிவை கொடுப்பார். அதாவது தெளிவான ஒரு சிந்தனைகளை கொடுப்பார். அப்ப உங்களுக்கே தெரியும், இங்க போலாமா வேண்டாமா, இந்த இடத்துல இருக்கிறது நல்லதா இல்லையா இப்படிங்கிறது அமைப்பு உண்டு. பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம்.
கர்மாவை கழித்தே தீரணும். ஓ இந்த பிறவியில கர்மாவை கழிப்பதற்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். அது உங்க ஜாதகத்துல நீங்க நல்ல கர்மா வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களா அல்லது தீய கர்மா வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களா அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு. பொதுவாக கும்பத்துக்கு பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி அப்படின்னு இந்த மாசம் உண்டு. தைரியமாக இருக்கலாம். இதெல்லாம் உங்க ஜாதக ரீதியாக தசாபுத்தி நல்லா இருந்துச்சா நீங்க சொல்வதை விட இன்னுமே நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு அதீத வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.